مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.
தராவிஹ் தொழுகை சுன்னத்து, நாம் விட்டு கொண்டிருக்கக்கூடிய தொழுகைகள் ஃபர்லு. அதை மனதிலே கொள்ளுங்கள், அதை நினைவிலே கொள்ளுங்கள். தராவிகை கூட விட்டால் இறைவன் உங்களை கேள்வி கேட்கப் போவதில்லை. ஆனால் நீங்கள் விட்டு கொண்டிருக்கக்கூடிய ஃபஜ்ரையும் லுகரையும் அசரையும் மகரீபையும் இஷாவையும் பற்றி அல்லாஹு தஆலா என்றைக்காவது ஒரு நாள் உங்களிடத்திலே கேள்வி கேட்பான் என்பதை உங்களுடைய மனதிலே கொள்ளுங்கள், உங்களுடைய மனதிலே கொள்ளுங்கள். அதற்காக ஆயிரம் சண்டைகள் இட்டோம். எட்டா, இருபதா, பதினெட்டா, பன்னெண்டா, நைட்ல தொழலாமா, பகல்ல தொழலாமா, ஜமாத்தா தொழலாமா, தனியா தொழலாமான்னு ஆயிரம் சண்டைகள் இட்டோம். லுகர் தொழலாமா பாய், அசர் தொழலாமா பாய், அசர் தொழாம இருக்கீங்களே பாய், லுகர் தொழாம இருக்கீங்களே பாய். எத்தனை சண்டைகள் நடக்கிறது நம்ம இடத்திலே, எத்தனை சண்டைகள் நடக்கிறது. ஒரு நாளைக்கு முன்னாடி கொண்டாடினா என்ன, ஒரு நாளைக்கு பின்னாடி கொண்டாடினா என்ன, ஆயிரம் சண்டைகள் நம்ம இடத்துல நடக்கிறது. பாய் லுகருக்கே வரலையே, பாய் அசருக்கே வரலையே, பாய் ஒவ்வொரு ஃபஜருக்கும் தூங்குறாரு. எத்தனை சண்டைகள் நம்மிடத்திலே நடந்திருக்கிறது, எத்தனை சண்டைகள் நடந்திருக்கிறது. இல்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். நாம் விட்டு கொண்டிருக்கக்கூடிய கடமைகள் ஃபர்லு, நாம் செய்தது சுன்னத்து, நாம் செய்தது சுன்னத்து. இரவு நேர தொழுகைகளை தொழுதது சுன்னத்து, அது வாஜிபு கூட கிடையாது, அது கட்டாயம் கூட கிடையாது. மூணு மணிக்கு எழுந்து தொழுங்கன்னு ரசூல்லாவுக்கு தான் அல்லாஹ் கட்டாயப்படுத்துறா, உங்களை படுத்தல. நீங்க அதிகபட்சமாக செய்தீங்க, இல்லை வேண்டாம் என்று யாரும் தடுக்கவில்லை. ஆனால் மற்ற நாட்களிலே ஐந்து நேர தொழுகையை விடுகின்றீர்களே, யார் உங்களுக்கு அனுமதி கொடுத்தது? யார் உங்களுக்கு அனுமதி கொடுத்தது? அது ஃபர்லு என்பதை உங்களுடைய நினைவிலே கொள்ளுங்க. படைத்தவன் அவன்தானே. யார் நம்முடைய கண்களையும் காதுகளையும் உள்ளத்தையும் நெஞ்சத்தையும் இதயத்தையும் இத்தனை முறை துடிக்க வேண்டும் என்று வைத்திருக்கின்றார்கள். இந்த இதய துடிப்பினுடைய இத்தனை நொடிகள் குறைந்து விட்டது என்று மருத்துவர்கள் சொல்லும் போது சொல்கின்றோம், அல்லாஹ் என்று வார்த்தையை சொல்கின்றோமே, அது அனிதனமும் இருந்தால் இந்த இதய துடிப்பு எப்பொழுதுமே சீராக இருக்கும் என்பதை முஸ்லிம்களாகிய நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். பிஸ்மில்லாஹ் என்ற வார்த்தையை நாம் எப்பொழுதெல்லாம் சொல்லிவிட்டோமோ அப்பொழுதெல்லாம் நாம் இறையச்சத்தோடு வாழ்கின்றோம் என்ற அர்த்தம். எத்தனை முறை ஒரு நாளிலே சொல்கின்றோம் என்று யோசித்து பாருங்கள். எத்தனை முறை சொல்கின்றோம், எத்தனை தடவை சொல்கின்றோம். வஜிலத்து குலூபுகும் இதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு என்று சஹாபாக்களை பற்றி அல்லாஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சூரத்துல் அன்ஃபாலிலே சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் என்று அவர்களுக்கு முன்னால் பெயர் சொல்லப்பட்டால் வஜிலத்து குலூபுஹ வ இதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹ, இறை வசனங்களும் இறைவனுடைய பெயர்களும் அவர்களுக்கு முன்னால் ஓதப்பட்டால் அவருடைய உள்ளங்கள் நடுநடுங்கி போய்விடும் என்று சகாபாக்களுடைய உள்ளத்தை பற்றி, நெஞ்சங்களை பற்றி, அதில் உள்ள இறையச்சங்களை பற்றி அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். ரமலானுக்கு மட்டும் வரக்கூடிய இறையச்சம் அல்ல சகாபாக்களுடைய இறையச்சம், ரமலானுக்கு மட்டும் வரக்கூடிய தக்குவா அல்ல சகாபாக்களுடைய தக்குவா. காலமெல்லாம் அவருடைய உள்ளம் இறைவனுடைய பயத்தால் அச்சத்தால் அல்லாஹ்னு பேர் கேட்டாலே நடுங்கிக் கொண்டிருந்தார்களே, அது எத்தனை பெரிய இறையச்சம், அது எத்தனை பெரிய இரையச்சம். அதை நினைத்து பார்க்க வேண்டும். சகாபாக்களுடைய இரையச்சத்தை பற்றி குர்ஆன் சொல்கிறது. அப்ப எந்த அளவுக்கு அவங்க பயந்திருப்பாங்க, அல்லாஹ் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
அல்லாஹ் அவர்களை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அல்லாஹ்னு பெயர் கேட்டால் அவர்கள் உள்ளங்கள் நடுநடுங்கும் என்று சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? உண்மையிலேயே அவர்கள் அப்படி வாழ்ந்திருக்கிறார்கள். அதைத்தான் நான் சொன்னேன், பிஸ்மில்லாஹ் என்ற வார்த்தையை நாம் எப்பொழுதெல்லாம் சொல்லிவிட்டோமோ அப்பொழுதெல்லாம் நாம் இறையச்சத்தோடு வாழ்கின்றோம் என்ற அர்த்தம். எத்தனை முறை ஒரு நாளிலே சொல்கின்றோம் என்று யோசித்து பாருங்கள். எத்தனை முறை சொல்கின்றோம், எத்தனை தடவை சொல்கின்றோம். வீட்டு கதவை திறக்கும் போது கூட பிஸ்மில்லான்னு சொல்லணும். சாவி எங்கன்னு அதட்டுகிறோம். சாவியை வச்சுட்டு வந்துட்டிய எங்க இருக்குன்னு தேடு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகள் எல்லாம் இருக்கிறது. ஆனா பிஸ்மில்லான்னு சொல்லி கதவை திறக்கணுமேங்கிற எண்ணம் எத்தனை பேர்ட்ட இருக்கிறது? எத்தனை நபர்களிடத்தில் இருக்கிறது? எண்ணி பாருங்கள். அல்லாஹ்வுடைய பெயரை அனுதினமும் சொல்ல வேண்டும். ரமலானில் மட்டுமல்ல, ரமலான் காலங்களில் மட்டுமல்ல, எல்லா நிலைகளிலும் சொல்லுங்கள். அல்லாஹுதான் நம்மை வழி நடத்துகிறான். உலகத்திலே அத்தனை சக்திகளும் கைமீறி விட்டு என்னால் முடியாது என்று கை நழுவி நம்மை விடும்போது அல்லாஹ் என்ற அந்த சக்தி மட்டுமே உலகத்தின் இறுதி வரை, இறுதி மூச்சு வரை, மௌத்திற்கு பிறகு கபரிலும் சரி, கபருக்கு பிறகும் சரி, ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் வரை அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தால் நீ உள்ள போப்பா, ஃபிர்தௌஸ்ங்கிற சொர்க்கத்தை உனக்கு பரிசா கொடுத்துட்டேன்னு சொல்றானே, எத்தகைய பேரன்பாளன், எத்தகைய கருணையாளன், சொர்க்கத்தை முஸ்லிம்களுக்கு பரிசாக தருவேன் என்று வாக்களித்திருக்கின்றானே, அவனுடைய பெயரை அனுதினமும் நாம் சொல்ல வேண்டாமா? அனுதினமும் நாம் சொல்ல வேண்டாமா? படைத்தவன் அவன்தானே. யார் நம்முடைய கண்களையும் காதுகளையும் உள்ளத்தையும் நெஞ்சத்தையும் இதயத்தையும் இத்தனை முறை துடிக்க வேண்டும் என்று வைத்திருக்கின்றார்கள். இந்த இதய துடிப்பினுடைய இத்தனை நொடிகள் குறைந்து விட்டது என்று மருத்துவர்கள் சொல்லும் போது சொல்கின்றோம், அல்லாஹ் என்று வார்த்தையை சொல்கின்றோமே, அது அனுதினமும் இருந்தால் இந்த இதய துடிப்பு எப்பொழுதுமே சீராக இருக்கும் என்பதை முஸ்லிம்களாகிய நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். முஸ்லிம்களாகிய நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். அதை ஞாபகப்படுத்துவதற்காக வேண்டித்தான் ஃபிரௌனுடைய அரசவையிலே இருந்த அந்த மாயிசாங்கிற பெண்மணியினுடைய கதை. ஒரு பெண்ணின் கதையை ரசூலுல்லாஹ் சொல்வது வேண்டிய அவசியம் என்ன? அந்த இறையச்சத்தின் தன்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் காலமெல்லாம் அந்த இறையச்சத்தோடு வாழ வேண்டும். ரமலான் சென்று விட்டாலும் ரமலான் தந்த அந்த இறையச்சத்தை நம்முடைய பக்குவமாக ஏற்படுத்தி கொண்டு, ரமலான் தந்த அந்த பக்குவத்தை, பண்பாட்டை நம்முடைய வாழ்வு நெடுகிலும் ஏற்படுத்தி கொண்டு, ஒன்பது மாதங்கள் பதினோரு மாதங்கள் மீதி இருக்கக்கூடிய அடுத்த ரமலான் நம்மிடத்திலே வரக்கூடிய வரை இந்த இறையச்சத்தை பாதுகாப்பாக நாம் பொக்கிஷமாக பாதுகாத்து கொண்டு தொழுகைகளை எடுப்பதற்கு நாம் முன்னேற்பாடுகள் செய்ய வேண்டும். ரமலானிலே நிறைய நேரம் தொழுதிருக்கலாம். மற்ற காலங்களிலே விடாமல் தொழுவதற்காக பழகிக் கொள்ளுங்கள். விட்டு போய்விட்டதா அதை எடுத்தாவது தொழுது விடுங்கள். ஒரு வருஷத்தினுடைய தொழுகை விட்டு போய்விட்டால் எத்தனையை நீங்கள் கலா செய்வீர்கள்? எத்தனை தொழுகையை நீங்கள் கலா செய்வீர்கள்? எத்தனை தொழுகையை கலா செய்ய முடியும்? கலா செய்ய முடியவே முடியாது. ஒரு நேர தொழுகை, நேற்று ஒரு நேர தொழுகை விட்டதுக்கே நம்மளால கலா செய்ய முடியாது, அதிகபட்சமா முடியவே முடியாது. ஒரு வருஷத்துடைய தொழுகை விட்டு போகுதுன்னு சொன்னா அடுத்த மா அடுத்த வருஷம் நோன்பு வந்தோடனே அந்த முப்பது நாள் எல்லாத்தையும் முடிச்சிருவீங்களா? முடியாது. தராவிக தொழுகை சுன்னத்து, நாம் விட்ட தொழுகைகள் ஃபர்லு.
தராவிஹ் தொழுகை சுன்னத்து. நாம் விட்டு கொண்டிருக்கக்கூடிய தொழுகைகள் ஃபர்லு. அதை மனதிலே கொள்ளுங்கள், அதை நினைவிலே கொள்ளுங்கள். தராவிகை கூட விட்டால் இறைவன் உங்களை கேள்வி கேட்கப் போவதில்லை. ஆனால் நீங்கள் விட்டு கொண்டிருக்கக்கூடிய ஃபஜ்ரையும் லுகரையும் அசரையும் மகரிபையும் இஷாவையும் பற்றி அல்லாஹு தஆலா என்றைக்காவது ஒரு நாள் உங்களிடத்திலே கேள்வி கேட்பான் என்பதை உங்களுடைய மனதிலே கொள்ளுங்கள், உங்களுடைய மனதிலே கொள்ளுங்கள். அதற்காக ஆயிரம் சண்டைகள் இட்டோம். எட்டா இருபதா பதினெட்டா பன்னெண்டா, நைட்ல தொழலாமா பகல்ல தொழலாமா ஜமாத்தா தொழலாமா தனியா தொழலாமான்னு ஆயிரம் சண்டைகள் இட்டோம். லுகர் தொழலாமா பாய், அசர் தொழலாமா பாய், அசர் தொழாம இருக்கீங்களே பாய், லுகர் தொழாம இருக்கீங்களே பாய். எத்தனை சண்டைகள் நடக்கிறது நம்ம இடத்திலே, எத்தனை சண்டைகள் நடக்கிறது. ஒரு நாளைக்கு முன்னாடி கொண்டாடினா என்ன, ஒரு நாளைக்கு பின்னாடி கொண்டாடினா என்ன, ஆயிரம் சண்டைகள் நம்ம இடத்துல நடக்கிறது. பாய் லுகருக்கே வரலையே, பாய் அசருக்கே வரலையே, பாய் ஒவ்வொரு ஃபஜருக்கும் தூங்குறாரு. எத்தனை சண்டைகள் நம்மிடத்தில் நடந்திருக்கிறது, எத்தனை சண்டைகள் நடந்திருக்கிறது. இல்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். நாம் விட்டு கொண்டிருக்கக்கூடிய கடமைகள் ஃபர்லு, நாம் செய்தது சுன்னத்து. நாம் செய்தது சுன்னத்து. இரவு நேர தொழுகைகளை தொழுதது சுன்னத்து. அது வாஜிபு கூட கிடையாது, அது கட்டாயம் கூட கிடையாது. மூணு மணிக்கு எழுந்து தொழுங்கன்னு ரசூல்லாவுக்கு தான் அல்லாஹ் கட்டாயப்படுத்துறா, உங்களை படுத்தல. நீங்க அதிகபட்சமாக செய்தீங்க, இல்லை வேண்டாம் என்று யாரும் தடுக்கவில்லை. ஆனால் மற்ற நாட்களிலே ஐந்து நேர தொழுகையை விடுகின்றீர்களே, யார் உங்களுக்கு அனுமதி கொடுத்தது? யார் உங்களுக்கு அனுமதி கொடுத்தது? அது ஃபர்லு என்பதை உங்களுடைய நினைவிலே கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலா நம்மை பொருந்திக் கொள்ள வேண்டும், காலமெல்லாம் பொருந்திக் கொள்ள வேண்டும், மௌத்து வரை பொருந்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்தரமான சொர்க்கத்தை தந்து அருள்பாலிப்பானாக. நாம் ரமலானிலே செய்த எல்லா நற்காரியங்களையும் அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொண்டு பரிபூரணமாக நம்மை அருள்பாலித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்தரமான சொர்க்கத்தை அதற்கு நற்கூலியாக வழங்கி அருள்பாலிப்பானாக.
நம்மை இறையச்சமுடையவர்களாக ஆக்க வேண்டும் என்பதற்காக அருளப்பட்ட மாதம் ரமலான் வந்து முடிந்து விட்டாலும் இறையச்சம் நம்மிடம் இருக்க வேண்டும், அதிகரிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த புனித மாதம் அருளப்பட்டு அந்த மாதத்திலே நோன்பு கடமையாக்கப்பட்டது என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். இந்த ரமலானில் இறையச்சம் நிரம்பியது, இறையச்சம் நம்மிடத்திலே அதிகரித்தது. இறையச்சத்தோடு இரவு நேரங்களிலே தொழுகையை நிலைநாட்டினோம். இறையச்சத்தோடு பல்வேறு நற்காரியங்களை, நல்லறங்களை, தான தர்மங்களை நாம் உலகத்திலே செய்தோம். அந்த இறையச்சங்கள் ரமலானோடு முடிந்து விடாமல், ரமலானோடு நின்று விடாமல், ரமலானுக்கு பிறகும் நமக்கு தொடர வேண்டும் என்பது இறைவனுடைய கூற்றாக இருக்கின்றது. இறையச்சத்தோடு இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் சாதாரணமான வாழ்க்கையிலே இறையச்சம் நமக்கு நாம் சாதாரண காலங்களிலே இருப்பதை காட்டிலும் ரமலானிலே அதிகரித்திருந்தது. அதிகமாக இறையச்சத்தை ஒவ்வொரு முஸ்லிம்களும் பெற்றுக்கொண்டிருந்தார்கள். அந்த இறையச்சத்தை அதிகரிப்பதற்காகவே ரமலான் நமக்கு வழங்கப்பட்டது. அல்லாஹ்வுடைய பயத்தோடு நாம் தொழுதோம், அல்லாஹ்வுடைய பயத்தோடு ஔராதுகளை திக்ருகளை செய்தோம், அல்லாஹ்வுடைய பயத்தோடு அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு இறையச்சத்தோடு பல்வேறு நல்லறங்களை செய்தோமே. நம்முடைய இறையச்சத்தை கூட்டுவதற்காக வேண்டி, இறையச்சத்தை அதிகரிப்பதற்காக வேண்டியே ரமலான் நம்மிடத்திலே வந்தது. வருடந்தோறும் அதற்காகவே ரமலான் நம்மிடத்திலே வருகிறது. நம்முடைய இறையச்சத்தை சோதிப்பதற்காக, இறையச்சத்தினுடைய பலத்தை, இறையச்சத்தினுடைய அதிகரிப்பை உணர்த்துவதற்காக வேண்டியே வருடந்தோறும் ரமலான் நம்மிடத்திலே வருகிறது. அதனுடைய சுவையை உணர்ந்து கொண்டவர்களுக்கு அது புரியும். இறையச்சம் என்பது எல்லோருக்கும் அதனுடைய சுவை உணர முடியாது. இறையச்சத்தினுடைய சுவையை உணர்ந்து கொண்டவர்கள், அல்லாஹ்வுடைய பயத்தினுடைய அந்த சுவையை உணர்ந்து கொண்டவர்கள் அதிலே இருந்து ஒருபோதும் சருகுவதில்லை, ஒருபோதும் விலகுவதும் இல்லை, அதை விட்டு வெளியே ஏறு வெளியேறுவதற்கு விரும்புவதும் இல்லை என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அந்த இறையச்சத்தினுடைய பண்பாடு ரமலானிலே நாம் வைத்திருந்த அந்த இறையச்சத்தினுடைய பண்பாடு பண்புகள் மற்ற பதினோரு மாதங்களிலும் தொடர வேண்டும் என்பது நபிமொழிகளும் குர்ஆனும் நமக்கு வலியுறுத்தி சொல்கிறது. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் சரிதான், எத்தனை துன்பங்கள் வந்தாலும் சரிதான், இறையச்சம் ரமலானில் மட்டும்தான் என்று சொல்வதற்கானது அல்ல. ரமலானுக்கு பிறகும் இறையச்சங்கள் தொடர வேண்டும். ரமலானில் கடை லீவ் விட்டாங்க, ரமலானில் நாங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம், அதனால தொழ வந்தோம், திக்ர் செய்தோம், இரவு நேரங்களில் தொழுதோம், மற்ற காலங்களில் முடியாது அப்படின்னு சொல்வதற்கல்ல. இறையச்சம் என்பது எல்லா நிலைகளிலும் எல்லா நேரங்களிலும் எல்லா காலங்களிலும் நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. நாம் உலகிலே வாழும் காலமெல்லாம் முஸ்லிம்கள் என்று சொன்னால் இறையச்சத்தோடி வாழ்வதற்கு நாம் பழகிக்கொள்ள வேண்டும். ஃபிரௌனுடைய அரசவையிலே மாயிசா என்ற ஒரு பெண்மணி வாழ்ந்து வந்தார்கள். மாயிசா அப்படிங்கிற பெண்மணி அவங்க ஃபிரௌனுக்கு வீட்டு வேலைகளை செய்து வரக்கூடிய பெண்மணி. அவர்களுடைய இறையச்சத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லி காட்டி, இந்த பெண்மணியை போன்றே உங்களுடைய இறையச்சத்தை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஃபிரௌன் எப்படிப்பட்டவன்? ஃபிரௌன் எப்படிப்பட்டவன் என்று நமக்கெல்லாம் தெரியும். அவன் வந்து இறைவனுக்கெல்லாம் இறைவன் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தவன், இறைவனை தொழாதவன், இறைவனை வணங்காதவன், முஷ்ரிக்கீன்களிலே இறை நிராகரிப்பவர்களிலே முதலாமானவனாக இருந்தவன். அவங்க வீட்டில் வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்மணி எப்படி இருக்கணும்? அவருக்கு கட்டுப்பட்டுத்தான் இருக்கணும், அவருக்கு அவர் சொல்லக்கூடிய பேச்சை கேட்டுத்தான் இருக்கணும். ஆனால் அப்படிப்பட்ட அவர் வீட்டிலே வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்ணினுடைய இறையச்சத்தை பற்றி நபிகள் நாயகம் ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லி காட்டுங்க. முன்னாடி நடந்த ஒரு சம்பவம், மூசா நபி காலத்துல நடந்த ஒரு சம்பவத்தை நபிகள் நாயகம் ஹதீஸ் ஷரீஃபிலே விளக்குகிறார்கள். இறையச்சம் என்று சொன்னால் இப்படி இருக்கணும், இந்த பெண்ணை போன்ற இறையச்சம் தான் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். நமக்கே கேட்கும் போது ஆச்சரியம், அப்படி என்ன அவங்க செஞ்சிருப்பாங்க?
இப்படி நபிகள் நாயகம் பாராட்டக்கூடிய அளவிற்கு, நபிகள் நாயகமே புகழ்ந்து பேசக்கூடிய அளவிற்கு எப்படி இப்படி ஒரு இரையச்சம் மிகுந்த ஒரு பெண்மணியாக அந்த பெண்மணி இருந்திருப்பார்கள் என்று சகாபாக்கள் எல்லாம் ஆச்சரியமாக கேட்கிறார்கள். என்னவோ ரசூல்லா ஒரு பெரிய விஷயத்தை சொல்லப் போகிறார். உண்மையிலேயே அந்த இரையச்சத்திற்கு ஈடு இணை வேறு எந்த பெண்களிடத்திலும் இருக்காது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய இரையச்சத்திற்கு சொந்தக்கார பெண்ணாக அந்த மாயிஷாங்கிற அந்த பெண்மணி இருந்தார்கள். அவங்க இந்த பிறவனுடைய மகளுக்கு தலை சீவி விடக்கூடிய வேலையை ஒரு தடவை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வீட்டு வேலைகளை செய்யக்கூடியவங்க பிறவனுடைய பெண்ணுக்கு, பிறவனுடைய மகளுக்கு தலைவாரி விடக்கூடிய ஒரு வேலை அப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அவங்க கைகளிலே வைத்திருந்த சீப்பு, தலை சீவி கொண்டிருந்த அந்த பெண், அந்த பணிப்பெண்ணுடைய கையிலே இருந்த சீப்பு தவறி கீழே விழுந்து விடுகிறது. கீழே விழுந்தவுடன் அந்த பணிப்பெண் என்ன சொல்லி அந்த சீப்பை எடுக்கிறார்கள் என்று சொன்னால், பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு சொல்லி அந்த சீப்பை கையால் எடுக்கிறாங்க. உடனே ஃபிரௌனுடைய மகள் கேட்கிறாங்க, பிஸ்மில்லான்னு நீ சொன்னிய, இது வந்து என்னுடைய தந்தையை பார்த்துத்தானே நீ பிஸ்மில்லா என்று சொன்னாய். பிஸ்மில்லானா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய இறைவனுடைய திருப்பெயரால் அப்படின்னு அர்த்தம். எந்த விஷயத்தை நாம் செய்வதாக இருந்தாலும் பிஸ்மில்லா சொல்லணும். செருப்பு அணிகின்றோம், செருப்பு அணிவதற்கு முன்னால் கூட நாம் என்ன சொல்ல வேண்டும்? பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லிவிட்டு தான் செருப்பை அணிய வேண்டும். காரு கதவை திறந்து காரிலே அமர முற்படுகின்றோம், பிஸ்மில்லாஹி தவக்கல் து அலல்லான்னு சொல்லணும். சைக்கிள் ஓட்டுகின்றோம், பைக் ஓட்டுகின்றோம், கார் ஓட்டுகின்றோம், எதையும் ஸ்டார்ட் செய்வதற்கு முன்னால், எதையும் ஆரம்பிப்பதற்கு முன்னால் இப்தஉ பில் யமீன் இப்தஉ பி பிஸ்மில்லா என்று நபிகள் நாயகம் ஹதீஸ் ஷரீஃபிலே சொன்னார்கள். ஆரம்பமாக நீங்கள் பிஸ்மில்லாவை சொல்லி அனைத்தையும் ஆரம்பிக்க பழகிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். இது இறையச்சத்தின் வெளிப்பாடு. எப்பொழுதெல்லாம் நாம் பிஸ்மில்லா சொல்கின்றோமோ அப்பொழுதெல்லாம் இறையச்சம் நம்மிடத்திலே இருக்கின்றது என்பதனுடைய அடையாளம். பிஸ்மில்லாவை நாம் சொல்லும் போதெல்லாம் இறையச்சம் நம்மிடத்திலே இருக்கிறது, அல்லாஹுவை பயப்படுகிறோம். அந்த அச்சம் இல்லாட்ட நம்ம அல்லாஹ்வுடைய பேரை சொல்வோமா? அல்லாஹுவை நினைத்து பார்ப்போமா? அப்போ பிஸ்மில்லாங்கிற வார்த்தை எப்பொழுதெல்லாம் நாம் சொல்ல முற்படுகிறோமோ, சொல்லிவிட்டோமோ, அப்பொழுதெல்லாம் இறையச்சத்தோடு நாம் வாழ்கின்றோம் என்பதற்கு அடையாளம். இப்ப அந்த பெண்மணி சொல்கிறார்கள், இப்போ ஃபிரௌனுடைய மகள் கேட்கிறார், என்னுடைய தந்தையினுடைய பெயரைத்தானே நீ பிஸ்மில்லா என்று சொன்னாய். அப்போ அந்த பெண்மணி பணிப்பெண் சொல்கிறார்கள், இல்ல இல்ல, உன்னையும் என்னையும் உன் தந்தையும் படைத்த இறைவனுடைய பெயரைத்தான் நான் பிஸ்மில்லா என்று சொன்னேன் என்று அந்த பணிப்பெண் ஃபிரௌனுடைய மகளிடத்திலே சொல்கிறார்கள். உன் தந்தை இறைவன் அல்ல, உன் தந்தை இறைவன் அல்ல, உன் தந்தையும் உன்னையும் என்னையும் படைத்தானே அவன்தான் நம் அனைவருக்கும் இறைவன், அவனுடைய பெயரைத்தான் நான் பிஸ்மில்லா என்று சொன்னேன். இந்த செய்தி ஃபிரௌனுக்கு காதுக்கு போயிடுச்சு.
ஃபிரௌன் சும்மா விடுவானா? சாதாரண ஆளாவ? ஃபிரௌனுடைய காதுக்கு இந்த செய்தி போகுது. இந்த மாயிசாங்கிற பெண் சொன்ன உடனே ஃபிரௌனுடைய காதுக்கு இந்த செய்தி போன உடனே ஃபிரௌன் அழைத்து விசாரிக்கிறான். நீ ஏதோ பிஸ்மில்லாங்கிற வார்த்தையை சொன்னியாம, அந்த அல்லாங்கிற அந்த பொருளுக்கு அர்த்தம் என்ன, யாரை பார்த்து நீ இறைவன் என்று சொன்னாய் அப்படின்னு மாயிசாங்கிற பெண்ணு அரசவையிலே நிறுத்தி ஃபிரௌன் விசாரணை செய்கின்றான். அப்பொழுதும் அந்த பெண்ணுடைய அச்சம் குறையவில்லை. ஃபிரௌனுக்கு முன்னாடி போய் நிப்பாட்டிட்டாங்க, ஒரு பயம் வருமா இல்லையா? மகள்கிட்ட தைரியமா பேசிட்டோம், இப்ப முன்னாடி யாருக்கு முன்னாடி போய் நிப்பாட்டிருக்காங்க? ஃபிரௌனுக்கு முன்னாடி போய் நிப்பாட்டி இருக்காங்க. இப்போதாவது அந்த அச்சம் வர வேண்டுமா இல்லையா? அரசருக்கு முன்னாடி நிற்கின்றோம், அதுவும் உலகத்திற்கே அரசன் என்று சொல்லக்கூடிய ஃபிரௌனுக்கு முன்னாடி நிற்கின்றோம் அப்படின்னு அந்த பயம் கொஞ்சம் கூட இல்லை. ஃபிரௌன் விசாரிக்கிறான். என்ன விசாரிக்கிறான்? அல்லாஹ் யார் சொல் அப்படின்ன உடனே, உன்னையும் என்னையும் படைத்தானே அவன்தான் என் இறைவன் என்று ஃபிரௌனுக்கு முன்னாடி மனதைரியத்தை வரவழைத்துக் கொண்டு மாயிசாங்கிற பெண்மணி பேசுகிறார்கள். ஒரு பணிப்பெண், ஒரு வேலை செய்யக்கூடிய பெண் பேசுகிற வார்த்தை என்ன வார்த்தை? உன்னையும் என்னையும் படைத்தானே அவன்தான் என்னுடைய இறைவன், அவனைத்தான் நான் பிஸ்மில்லா என்று சொல்லி அழைத்தேன். இப்ப ஃபிரௌனுக்கு ஆச்சரியம், ஃபிரௌனுக்கு ஆச்சரியம். நம்ம நம்ம ஊரையே அடக்கி வச்சிருக்கிறோம், நம்ம நாட்டையே அடக்கி வச்சிருக்கிறோம், நமக்கு முன்னாடி வேலை செய்யக்கூடிய ஒரு பெண் இப்படி பேசுவதா அப்படின்னு ஃபிரௌன் அந்த பெண்ணை கொடுமைப்படுத்துவதற்கு முயற்சிக்கிறான், சித்திரவதை செய்வதற்கு முயற்சிக்கிறான். எப்படி சித்திரவதை செய்கிறான்? மிகப்பெரிய ஒரு அண்டாவை எடுத்து வந்து அதுல எண்ணெய்களை நிரப்பி அந்த எண்ணெயை கொதிக்க வைக்கிறான். அந்த எண்ணெய் என்ன செய்யறான்? கொதிக்க வைக்கிறான். அந்த எண்ணெய் சட்டியை கொதிக்க வைத்து அந்த பெண்ணுக்கு மூன்று குழந்தைகள், மூன்று குழந்தைகள், ஒவ்வொரு குழந்தையா தூக்கி அந்த எண்ணெய் கொதிக்கக்கூடிய அந்த எண்ணெய் சட்டியில ஃபிரௌன் தூக்கி போடுறான். இப்போதாவது சொல், அல்லாஹ்ன்னா நான் தான் அப்படின்னு சொல். யார் சொல்றா? ஃபிரௌன் சொல்லக்கூடிய வார்த்தை. மாய்சாட்ட பேசுறா, சொல் இப்பொழுது அல்லாஹ்னா யார்தா? நான் தான் இறைவன்னு சொல்லு. அப்போதும் அந்த பெண்மணி சொல்கிறார்கள், என் இறைவன் உன்னையும் என்னையும் படைத்தவன், உன்னையும் என்னையும் படைத்தவன், அவன் யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டான், அவன்தான் என் இறைவன், லா இலாஹ இல்லல்லா என்ற வார்த்தையை மீண்டும் மீண்டும் மொழிகிறார்கள். இப்ப ரெண்டாவது புள்ள, முதல் புள்ள மௌத்தாயிடுச்சு. இப்ப ரெண்டாவது புள்ளைய தூக்கி எண்ணெய் சட்டிக்குள்ள தூக்கி போடுறாங்க. இப்ப ரெண்டாவது புள்ளைய தூக்கி போட்ட உடனேயோ அப்பொழுதும் கேட்கிறான், ரெண்டாவது புள்ளைய தூக்கி எண்ணெய் சட்டிக்கு உள்ள போடுறதுக்கு முன்னாடி ஃபிரௌன் கேட்கிறான், இப்பொழுதாவது ஒத்துக்கொள், நான் தான் இறைவன் என்று, நான் தான் இறைவன் என்று ஒத்துக்கொள், இல்லைன்னா இரண்டாவது குழந்தையும் கொலை செய்து விடுவேன். அப்பொழுதும் அந்த பெண் சொல்கிறார்கள், அந்த பெண் சொல்கிறார்கள், லா இலாஹ இல்லல்லா, அல்லாஹ் ஒருவனை தவிர யாரும் இல்லை, அவன் உன்னையும் என்னையும் படைத்தவன், அவன் உன்னையும் என்னையும் படைத்தவன். இப்போ மூணாவது புள்ள கை குழந்தை, மூணாவது புள்ள யாரு?
பச்சிளம் குழந்தை, கை குழந்தை, பேச முடியாத பாலகன், பேச முடியாத பாலகன், சின்ன புள்ள. இப்ப அந்த புள்ள நபிகள் நாயகம் சொல்றாங்க, நம்மளுக்கெல்லாம் ஈசா நபி பேசின கதை மட்டும்தான் தெரியும். இந்த கதையை சொல்லிட்டு சொல்றாங்க, இந்த கதையில வரக்கூடிய சின்ன குழந்தையும் குழந்தையாக இருக்கும் போதே பேசியது என்று, மூன்று குழந்தைகள் பேசியது என்று சொல்லிட்டு இந்த குழந்தையும் குழந்தையாக இருக்கும் போதே பேசியது. அதான் பேசி வர்றதுக்கு முன்னாடி. அப்பனா எத்தனை வயசு இருக்கணும்? ஒரு ஒரு வயசு ஒன்றரை வயசுக்குள்ள உள்ள குழந்தை பேசுவதற்கு முடியாது. ரெண்டு வயசு குழந்தைங்க கூட சரளமா பேச முடியாது. அப்படிப்பட்ட அந்த குழந்தை அந்த மாயிசாங்கிற அந்த அம்மாட்ட பேசுகிறது. அதனுடைய பிள்ளை தான் மூணாவது குழந்தை. அந்த குழந்தையை தூக்கிட்டு ஃபிரௌன் மிரட்டுகிறான், இந்த குழந்தையை என்ன செட்டுக்குள்ள தூக்கி போட்டுருவேன், உன்னையும் கொலை செய்து விடுவேன், என்னை இறைவன் என்று சொல். அப்ப அந்த மூணாவது கை குழந்தை இருக்கா இல்லையா, அது அம்மாவனுடைய கண்ணீரை துடைத்து விட்டு, இப்ப அம்மா அழுகிறாங்க, மாயிசா அந்த பெண்மணி அழுகிறாள். அந்த பெண்மனுடைய கண்ணீரை துடைத்து விட்டு அந்த குழந்தை சொல்லுச்சா, பயப்படாதே அம்மா, லா தகப் வலா தஹசன், அச்சம் கொள்ளாத, பயந்து போகாத, கவலைப்படாத. இந்த ஃபிரௌனை பார்த்தெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம் உயிர் போனாலும் சரிதான், இறைவன் ஒருவன் தான், அவன் உன்னையும் என்னையும் படைத்தவன் தான். எனவே இவனை பார்த்து நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று ஃபிரௌனை பார்த்து அந்த குழந்தை பேசியதாக அல்லாஹ் இந்த மரணத்திற்கு பகரமாக நாளை சொர்க்கத்திலே, இந்த ஷஹீதுக்கு பகரமாக நாளை சொர்க்கத்திலே அல்லாஹ் மிகப்பெரிய கூலியை உனக்கும் எனக்கும் ஏற்படுத்தி தருவானம்மா என்று அம்மா உன்னுடைய கண்ணீரை துடைத்து விட்டு ஒரு சின்ன குழந்தை பேசியதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபிரௌனுடைய காலத்தில் நடந்த ஒரு வரலாற்று சம்பவத்தை சொல்லி, இறையச்சம்னா இப்படி இருக்கணும். மூணு பிள்ளைங்க பறி கொடுக்கிறாங்க, தன் உயிரும் அந்த இடத்திலேயே போகிறது, மாயிசாவும் மரணிக்கிறார்கள். அந்த இடத்துல அவ்வளோ பெரிய அரசனுக்கு முன்னாடி நின்னு பேசுனதுக்கு அப்புறம் உயிர் தப்புமா? மாயிசாவும் மரணிக்கிறார்கள். நான்கு உயிர் போனதுக்கு பிறகும் கூட, உயிர் போக போகிறது என்று தெரிந்ததற்கு பிறகும் கூட இரையச்சம் கொஞ்சம் கூட இம்மியளவும் குறையாமல் இரையச்சத்தோடி வாழ்ந்தார்களே, அந்த பெண் எங்கே, நாம் எங்கே? ரமலான் எப்போ போகும், இரையச்சத்தை எப்போ கைவிடலான்னு துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம் சமுதாயமாகிய நாம் எங்கே? ரமலான் எப்பொழுது நம்மை விட்டு போகும், எப்பொழுது கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நாம் எங்கே? ஃபிரௌனுடைய அரசவையிலேயே அதிகாரத்திமிர் படைத்த ஃபிரௌனுடைய அரசவைக்கு உள்ளே இருந்து கொண்டே ஃபிரௌனுக்கு எதிராக பேசி இறைவனுடைய இரையச்சத்தை ஃபிரௌனுடைய அரசவையிலே நிலைநாட்டிய அந்த மாயிசாங்கிற பெண் எங்கே? இரையச்சம் என்று சொன்னால் இப்படி இருக்க வேண்டும் என்று, தக்வா என்று சொன்னால் இதுதான் தக்வா, இரையச்சம் என்று சொன்னால் இதுதான் இரையச்சம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரையச்சத்திற்கு உதாரணமாக சொல்லி காட்டக்கூடிய ஒரு அற்புதமான வரலாற்று சம்பவத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லி காட்டினார்கள். இன்னும்